லட்சுமி, லட்சுமி, லட்சுமி,
வாங்கக்கா.
நான் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், அதை பத்திரிக்கை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
சரிங்கக்கா.
குடும்பத்தோட எல்லாரும் வந்துருங்க.
சரி வந்துடுறோம்.
சரி, ஒரு செய்தி. என்ன உங்க வீட்டுக்காரரு ஒரு மாதிரியா பண்ணிட்டு இருக்காரு? கஷ்டமா இருக்கு பார்க்க, மனசு ரொம்ப வேதனையா இருக்கு. என்னதான் நடந்துச்சு?
அது 2 நாளைக்கு முன்னாடி.
சரி, நான் கல்யாணத்துக்கு போயிட்டு வரேன்.
நான் வரலையா?
இந்த கல்யாணத்துக்கு இல்ல,
இந்த தேவைக்கு இல்லையா?
அது நாளானைக்கு.
நாளானைக்கு தேவைக்கு தானா? அப்பனா ஒன்னே ஒண்ணுங்க.
என்னது சொல்லு சொல்லு.
என் முடிய கொஞ்சம் அழகா வெட்டிக்கிறேங்க.
என்னடி இது?
வயசான காலத்துல எல்லாம் தேவையா?
யாருக்கு வயசாகி போச்சு? உங்களுக்கு தான் வயசாயிருச்சு.
லேடிஸ் ராணுவ படை.
இதுக்குதான் வயசு வித்தியாசம் பார்க்காம கல்யாணம் பண்ணக்கூடாதுங்கிறது.
நீ ஒரு முடிவு பண்ணினா அதை என்னால மாத்த முடியாது. வெட்டிக்க.
சரி வெட்டிக்கிட்டா இது வளர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும்ல.
அப்பனா வெட்டிக்காத.
முடிய வெட்டிட்டு இருக்கிறதானே இப்ப கொஞ்சமா வச்சுக்கிறதானே ஃபேஷன்.
சரி வெட்டிக்க.
சரி வெட்டிட்டா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேவலமா எதுவும் பேசுவாங்களா?
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
அப்பனா வெட்டிக்காத.
வெட்டிக்கிட்டா என் பாதமும் முகத்துக்கு அழகா இருக்கும்ல.
சரி வெட்டிக்க.
சலூன் கடைக்காரன் கேவலமா வெட்டி விட்டானா?
சரி வெட்டிக்காத.
வெட்டிக்கிறது தான் சரின்னு தோணுது.
சரி வெட்டிக்க.
வெட்டினதுக்கு அப்புறம் நல்லா இல்லைன்னா நீங்க தான் பொறுப்பு.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
சரி வெட்டிக்காத.
முடி கம்மியா இருந்தா பராமரிக்கிறது ஈஸியா இருக்கும்ல.
சரி வெட்டிக்க.
அசிங்கமா போயிடுமோன்னு பயமா இருக்கு.
சரி வெட்டிக்காத. வா.
என்னானாலும் சரி, முடிவு எடுத்தது முடிவு எடுத்தது தான்.
சரி வெட்டிக்க.
உங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்கலையோ தெரியலையே.
சரி வெட்டிக்காத.
சரி இதை விடுங்க. தொண்டை வலிக்குதுன்னு சொன்னனே, டாக்டர் பார்க்க போகணும், எப்ப போறது?
சரி வெட்டிக்க.
அட நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீங்க என்ன பதில் சொல்லிட்டு இருக்கீங்க?
சரி வெட்டிக்காத.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஹலோ, என்னாச்சு உங்களுக்கு? என்ன பேசிட்டு இருக்கீங்க?
சரி வெட்டிக்க.
அட கடவுளே, என்னாச்சு உங்களுக்கு?
சரி வெட்டிக்காத.
என்னங்காச்சு?
வெட்டிக்க.
என்னாச்சு உங்களுக்கு?
வெட்டிக்காத.
என்னாச்சு?
வெட்டிக்கோ.
என்னாச்சு உங்களுக்கு?
வெட்டிக்கோ.
ஐயோ என்னாச்சு என்னாச்சு உங்களுக்கு?
வெட்டிக்காத.
End of flashback.
இதுதானா?
ஓகே வெட்டிக்க.
இதுக்குதானா இப்படி? சரி சரி, எதுவும் நீ இது பண்ணாத, வருத்தப்படாத.
ஓகே வெட்ட வேணாம். ஓகே ஓகே வெட்டிக்க. வெட்டிக்க வேணாம்.
சரி பார்த்துக்க பார்த்துக்க.
ஓகே வெட்டிக்க.
டாக்டர் கொண்டு போய் காட்டு, இல்லை கோயில் குளத்துல கொண்டு போய் மந்திரிச்சு விடு.
வெட்டிக்க வேணாம். ஓகே வெட்டிக்க.
பார்த்துக்க.
வெட்டிக்க வேணாம்.
வரவா? குடும்பத்தோட வந்துருங்க.
ஓகே வெட்டிக்க. வெட்டிக்க.
ஓகே, வெட்டிக்க. அப்பனா வெட்ட வேணாம். ஓகே, வெட்டிக்க. வெட்ட வேணாம். ஓகே, வெட்டிக்க. நீ வெட்ட வேணாம்.
Cause we